வாழைப்பழம் நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் இன்றியமையாததாக இருக்குது. வாழைப்பழம் சாப்பிடாதவங்க கம்மி தான். இன்றைக்கி இந்த வாழைப்பழத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. வாழைப்பழத்திலே நாட்டுக்கோழி மாதிரி நாட்டு நாட்டு வாழைப்பழம் இருக்குது, பிராய்லர் கோழி மாதிரி ஹைப்ரிட் இருக்குது. ஓகே, இந்த பாருங்கள், இது நாட்டுக்கோழி, நாட்டு நாட்டு பழம். க்ளோஸ் அப்பில் காமிங்க. ஆ பார்த்தீங்களா? ரெகுலராக வாங்குறவங்களுக்கு இந்த பழத்தை பற்றி நல்லாவே தெரியும். ஒருவேளை நீங்கள் பழத்தை பற்றியான அதிகப்படியான நாலேஜ் இல்லைன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். இந்த பாருங்கள், இது வந்து ஹைப்ரிட்டு, அதாவது நாட்டு பழம் மாதிரியே தயாரிக்கப்படக்கூடிய பிராய்லர் கோழின்னு சொல்லுவோம்ல, பிராய்லர் கோழி. சரி, ரெண்டுக்கும் சத்து ஒரே மாதிரியா இல்லை மாறுபடுமானா, பிராய்லர் கோழிக்குன்னு ஒரு தரம் இருக்குது, நாட்டுக்கோழிக்குன்னு ஒரு தரம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் பழங்கள்லையும் இப்போ ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு தரமான விஷயங்கள் இருக்குது, அதுவும் மாற்று கருத்து இல்லை. ஓகே, இப்போ நீங்கள் ஒருவேளை இதை எப்படி சாப்பிடணும்னா, வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களால் பசி ரொம்பவே எடுக்காது, அளவாக சாப்பிடுவீங்க. ஒருவேளை வெயிட்டை கூட்டணும்னு நினச்சிங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க, அதுதான் சரியான முறை. சாப்பிட்ட உடனே நான் சாப்பிட்றேங்கன்னா நீங்கள் எவ்வளோ சத்தான உணவுப் பொருள் சாப்பிட்ருந்தாலும் அதை எல்லாத்தையும் இந்த பழங்களுக்கு எடுத்து விட்டுரும். டைஜஷன் பிரச்சனை சரி சரியாக நடக்காது, கேஸ் ட்ரபிள் வரும். ஸோ நீங்கள் சாப்பிட்டது கரெக்டாக செரிமானம் ஆகி அந்த உடம்புல ஒட்டணும்னா சாப்பிட்டதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க. ஓகே, பழங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை கவனத்தில் வச்சு வாங்க, ரொம்ப கவனமாக இருங்க. Take care, thank you.